இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் யூடியூப் தமிழில் வச்சு. ஸோ என்னென்னு தெளிவாக சொல்லிடுறேன். ஸ்கூல் 12th படிக்கிற மாணவர்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து லேப்டாப் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது எப்போ ஸ்டாப் பண்ணாங்கன்னா, எங்களோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2019இல் HP laptop கொடுத்து அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் லேப்டாப் பற்றி எதுவுமே, கவர்மெண்ட் பற்றி எதுவுமே சொல்லவும் இல்லை, யாருக்கும் கொடுக்கவும் கிடையாது. ஸோ இப்போ லாஸ்ட்டாக எலெக்ஷன் டைமில் காலேஜ் படிக்கிற மாணவர்களுக்கு, அதுவும் தேர்ட் இயர் படிக்கிற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன மாடல்னால் ஏசரு, HP, அப்புறம் HCL நினைக்கிறேன். இந்த மாதிரி 3 மாடலில் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் பட் எல்லா ஸ்பெக்கும் ஒன்று தான். இப்போ நம்ம 2026இல் கொடுத்த லேப்டாப்பையும் 2019இல் கொடுத்த நமக்கு கொடுத்த லேப்டாப்பையும் ரெண்டையும் கம்பேரிசன் பண்ண பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன கம்பேரிசன் என்னென்ன வரப்போகுதுன்னா, கேமிங் கேட்டகரி வரப்போகுது, டிஸ்பிளே கேட்டகரி வரும். அப்புறம் நார்மலாக அப்பப்போ நான் கேமிங் எரரும் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாதீங்க. game வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ கொடுத்த லேப்டாப் வந்து games விளாட்லாம். ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு எரர் செட்டப் இன்ஸ்டால் பண்ணணும். அதை இன்ஸ்டால் பண்ணும்போது தான் game ப்ளே பண்ணலாம். ஸோ அதை மனசில் வச்சுட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நீங்களும் game ப்ளே பண்ணி விளாட்லாம். இப்போ நம்ம வந்து லேப்டாப் ஆன் பண்ணுறதுலேருந்து போயிடலாம். ரெண்டு லேப்டாப்பையும் ஒன்றும் ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணி எது ஃபஸ்ட்டு ஆன் ஆகி டெஸ்க்டாப் உள்ளே போகுதுன்ட்டு செக் பண்ணலாம். என்னோடய டைம் வாட்ச் ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணுவோம். ஹெச்பியும் ஏசரையும் ஒன்றும் ஆன் பண்ணுறேன். எவ்வளோ சீக்கிரம் எது ஃபாஸ்ட்டாக ஆன் ஆகுது, எத்தனை செகண்டில் ஆன் ஆகுதுன்ட்டு உங்களுக்கு காமிக்கிறது அந்த வீடியோ. ஸோ டைமில் ஆன் பண்ணிட்டோம், ஓடிட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்து ஸ்பெக்கு பொறுத்த வரைக்கும் இன்னொரு லேப்டாப் நான் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் 8 GB RAM தான், பட் SSD கிடையாது. இப்போ கொடுத்த லேப்டாப்பில் SSD இருக்குது, அதனால் அது இன்னும் வேகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்த 2026இல் கொடுத்த லேப்டாப் வந்து 31.53 செகண்டில் ஆன் ஆயிடுச்சு, இவ்வளோ போயிடுச்சு. ஸோ நம்ம லேப்டாப் இன்னமும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் டைம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து எஸ்எஸ்டினாலையும் நான் SSD மெயினாக அதில் ரன் பண்ணுறது. ஸோ ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ண வைக்கிறது. நமக்கு வந்து HDD போட்ட ஹார்ட் டிஸ்க் மட்டும்தான் இருக்குது, அதனால் ஸ்லோவாக தான் இருக்கும். எவ்வளோ டைமில் நமக்கு லேப்டாப் ஆன் ஆகுதுன்னு பார்க்கலாம். அது வந்து 31 செகண்டுக்குள்ளே ஆன் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 32 செகண்ட் அந்த லேப்டாப்பு. நம்ம லேப்டாப்பு வந்து இன்னும் ஒரு நிமிஷத்தை தாண்டி போயிடணும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் போயிடுச்சு. 1 நிமிஷம் 12 செகண்ட் ஓடிட்டுருக்கு. SSD தாங்க அதில் மெயின். SSD இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஆன் ஆகும். நமக்கு இன்னமும் வெல்கம்லேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. மொத்தம் 28 செகண்டில் ஆன் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் அது ஒரு நிமிஷம் அந்த லேப்டாப்பும் இந்த லேப்டாப்பும் கம்பேர் பண்ணையில் ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு நம்ம லேப்டாப் ஆன் ஆகிறதுக்கு. லேப்டாப் ரெண்டையும் ஒன்றா தான் ஆன் பண்ணோம். அதில் வந்து ஏசர் தான் வின் பண்ணுச்சு. அடுத்ததான் வந்து டிஸ்பிளே குவாலிட்டி போயிடலாம். இப்போ கொடுத்த லேப்டாப்புக்கும் நம்ம லேப்டாப்புக்கும் அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் கிடையாது. சேம் ஒரே டிஸ்பிளே மாதிரி தான். பட் அவுட்டோர்லையும் இன்டோர்லையும் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை பற்றி கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த லேப்டாப்பு ஏசர் பொறுத்த வரைக்கும் ஓரளவு அவுட்டோரில் வந்து ஓரளவு நார்மலாக இருக்குது பார்க்குற அளவுக்கு. பட் கிளார் அடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா கிளார் அடிக்கிது தான். இன்னொரு டிஸ்பிளே இருக்கும், அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் கொடுக்குற லேப்டாப் வந்து கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதில் ஃப்ளாஷ் லைட்டோ வெளிச்சம் இது போட்டால் அப்படியே கிளார் நம்ம வேஸ்ட்லேயே அடிக்கும். பட் இதில் வந்து நமக்கு ஹெச்பியில் கொடுத்த டிஸ்பிளே இதில் கொடுத்துக்கிறதுனால அந்தளவுக்கு அந்த கிளார் அடிக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் அது கிளார் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். ஓரளவுக்கு இன்டோர் பொறுத்த வரைக்கும் ஏசர் நார்மலாக பார்க்குற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம ஹெச்பியும் இதில் போட்டிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்பி வந்து ரொம்ப நாளாக இருந்தனால அந்த டிஸ்பிளேக்குள்ளேயே டெஸ்ட் நிறையாவே இருக்குது உள்ளாடி. நம்ம லேப்டாப்பையும் அந்தளவுக்கு தொடச்சும் வைக்கல. டிஸ்பிளே அதோடு இப்போ இதில் வீடியோ பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு ஏசர் தான் பெஸ்ட்டாக தெரியும். பட் ரெண்டுமே ஒரே குவாலிட்டி தான். நான் அந்தளவுக்கு லேப்டாப்பு யூஸ் பண்ணதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் இன்டோரில் வந்து ரெண்டு லேப்டாப்புமே ஒரே பிரைட்னஸ் தான் இருக்குது. இன்டோரில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு லேப்டாப்பும் ஓகே தான். டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய இதாக தெரியல. பட்டு அந்த இப்போ கொடுத்த ஏசரை பொறுத்த வரைக்கும் அந்த பெசில் எல்லாமே கொஞ்சம் சின்னமாக இருக்கனால டிஸ்பிளே வந்து ஃபுல் வியூவாக இருக்க மாதிரியும் படம் பார்க்குறதுக்கெல்லாம் சூப்பராகவும் இருக்குது. கம்பேர் ஹெச்பி லேப்டாப் பொறுத்த வரைக்கும் ஏசர் வந்து ஃபுல் வியூவில் தெரியறதுனால அந்த பெசில்லாம் சின்னமாக இருக்கனால சூப்பராக இருக்குது டிஸ்பிளே. மற்றபடி ரெண்டுமே ஒன்று தான். இன்டோரில் வந்து ஏசர் பிரைட்னஸாக இருக்குது. நம்ம லேப்டாப்பும் பிரைட்னஸ் கம்மியாக தான் இருக்கும். அது ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கான்னு தெரியல. அந்த AMD graphics card install பண்ணதுக்கப்புறம் பிரைட்னஸ் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடுது. ஃபுல்லாக வச்சாலும் நாங்கள் ஓரளவாக தெரியுது. ஆனால் வந்து சார்ஜர் கனெக்ட் பண்ணோம்னா ஃபுல் பிரைட்னஸ் வந்துடுது. அது ஏன்னு தெரில. அப்புறம் சார்ஜர் கனெக்ட் பண்ணும்போது இதுக்கு கம்பேர் பண்ணும்போது டிஸ்பிளே எல்லாத்துக்குமே ஒரே பிரைட்னஸ் தான் கிடைக்குது. இன்டோரில் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது டிஸ்பிளே ரெண்டுமே. ஸ்பீக்கரும் ஆல்மோஸ்ட் ரெண்டுக்குமே ரெண்டு ஸ்பீக்கர் இருக்கும், டூயல் ஸ்பீக்கர். சவுண்டு சூப்பராக இருக்கும் ரெண்டுலையுமே. அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம வந்து இப்போ கொடுத்த ஏசர் லேப்டாப்லையும் சரி ஹெச்பி லேப்டாப் வச்சாலும் சரி, நீங்கள் game டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு game எரர் தான் வரும், game ஓப்பன் ஆகாது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோவில் அந்த ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிட்டு ப்ரௌசரில் போயிட்டு டேரக்ட் எக்ஸ் சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை செட்டப்பை டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். முக்கியமாக இன்ஸ்டால் பண்ணும்போது இன்டர்நெட் கனெக்டில் இருக்கணும். ஸோ இன்டர்நெட் கனெக்டில் இருந்தால் மட்டும் அந்த எரர் கேமுக்கு வந்து எரர் காமிக்கிறது எல்லாமே ஃபிக்ஸ் ஆகும். கன்ஃபார்ம் இன்டர்நெட் ஃபுல்லாக கனெக்டில் படிச்சுக்கோங்க அந்த சாஃப்ட்வேர் ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிற வரைக்கும். ஸோ அதையும் வீடியோ அட்டாச் பண்ணியிருப்பேன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு. ஆனால் டவுன்லோட் பண்ணுறதை பற்றி ஃபுல்லாக நான் சொல்ல முடியாது, ஏன்னா நமக்கு ஸ்ட்ரைக் வர வாய்ப்பு இருக்குது. நிறைய விதத்தில் ஸ்ட்ரைக்கு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ தூக்கிட்டாங்க. இப்போது கம்பேரிசன் வீடியோ போகலான்னு போட்டுட்ருக்கேன். இதுலேயும் எதுவும் ப்ராப்ளம் வராமல் இருந்தால் சரி. இப்போ வந்து டேரக்ட் எக்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். Not response இந்த மாதிரி வரும். அதை நீங்கள் எதுவுமே கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிட்டு அதுவே வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலரில் பார் கோல்டில் ஏற ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக அதுவே இன்ஸ்டால் ஆகிட்டு ஃபினிஷ் கேட்கும். ஃபினிஷ் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எரர் எல்லா எரரும் இன்ஸ்டால் ஆன மாதிரி தான். ஸோ எந்த game இன்ஸ்டால் பண்ணாலும் உங்களுக்கு மோஸ்ட்லி எரர் வராமல் ப்ளே ஆகும். ஸோ அதுக்காண்டி தான் அந்த சாஃப்ட்வேர் ஏற்றுறது. ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்க இப்போ வந்து நம்ம ரெண்டு லேப்டாப்பும் கேமிங் கம்பேரிசன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக வந்து ஹீரோ ட்ரிக் கேம்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஹீரோ ட்ரிக் game ரெண்டுலேயுமே ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ சேமாக தான் ஓப்பன் ஆனிச்சு.
இதுக்கும் அதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. பட் ஹீரோ ட்ரக்கில் வந்து கிராஃபிக்ஸை வந்து ஃபுல்லாக வச்சு அந்த லேப்டாப்பில் விளாட முடியும். இப்போது 2026 இப்போ கொடுத்ததில் ஃபுல் கிராஃபிக்ஸில் வச்சு விளாட்லாம். இப்போ நம்ம ஹெச்பி 2009 கொடுத்ததில் வந்து ஃபுல் கிராஃபிக்ஸ் வச்சு விளாடலாம். ஆனால் பட்டு ஒரு சில இடங்களில் லேகிஸாக இருக்கும். சார்ஜர் போட்டுகிட்டே ப்ளே பண்ணலாம். ஸோ அப்படியுமே ஒரு சில லக்கில் லேகிஸ் இருக்கும். சார்ஜர் டிஸ்கனெக்ட் விளாண்டிங்கன்னா ஃபுல்லாகவே லேக் ஆகும். மீடியம் கிராஃபிக்ஸில் மட்டும்தான் விளாட முடியும். அதனால் பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. ரெண்டு லேப்டாப்லேயுமே இந்த game வந்து சேமாக தான் ஓப்பன் ஆனிச்சு. அடுத்ததாக பார்க்க போகிற game வந்து மேஃபியா 2. ஸோ இந்த கேமு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எந்த லேப்டாப் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்ட்டு. ரெண்டுலேயுமே சேமாக ஓப்பன் ஆகிறோம். ரெண்டுலேயுமே சேமாக ஓப்பன் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண செகண்ட் ஏசரில் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம லேப்டாப் வந்து லோட் ஆகிட்டே இருக்குது. இது game உள்ளே போயிடுச்சு. இன்னும் நம்ம லேப்டாப்பு லோட் ஆகிட்டு தான் இருக்குது. என்விடியா இன்ட்ரோ டிஸ்பிளேன்னு வந்துருச்சு ஏசரில். இப்போ தான் நமக்கு நம்ம லேப்டாப் ஓப்பன் ஆரம்பிச்சிருக்கு. ஓ, இதிலே தெரிஞ்சிருக்கும். இது எதனாலனா நம்ம லேப்டாப்லேயும் நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம் 8 GB RAM. But இருந்தாலும் அதில் ஏன் ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா எஸ்எஸ்டி தாங்க முக்கியமாக. அதில் எஸ்எஸ்டி தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ப்ளே பண்ண வைக்கிறது. இதில் இன்னொன்று என்ன மெயின் பெனிஃபிட்னா, இப்போ கொடுத்த லேப்டாப்பில் நான் வந்து மேஃபியா அதில் ப்ளே பண்ணியிருக்கேன். பாதி பாதி லெவல் விளாண்டு முடிச்சிருக்கேன். நம்ம லேப்டாப்பில் ஆல்மோஸ்ட் கேமே முடிச்சிருக்கேன் ப்ளே பண்ணி. பட் மீடியம் கிராஃபிக்ஸில் விளாண்டுருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஹை கிராஃபிக்ஸ் தான் எல்லா செட்டிங்கும் உங்களுக்கு செட்டிங்ஸையும் காமிப்பேன். ஃபுல்லாக ஹை கிராஃபிக்ஸில் வச்சு தான் ப்ளே பண்ணேன் அந்த லேப்டாப்பில். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து game ஓப்பன் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் ஏசரில் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் போகும்போது மட்டும்தான் அதில் சும்மா நீங்கள் லைட்டாக லேக் ஆகும். மற்றபடி நீங்கள் game வந்து ஃபுல்லாக ப்ளே பண்ண பண்ண ப்ளே பண்ண நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். சார்ஜ் போட்டு விளாண்டிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ கொடுத்த லேப்டாப் வந்து செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது கேமை பொறுத்த வரைக்கும். நம்ம லேப்டாப்பில் அந்த மேஃபியா 2 வந்து மீடியம் கிராஃபிக்ஸில் வச்சா மட்டும்தான் ப்ளே பண்ண முடியும். அதுலேயுமே ஒரு சில லேகிஸாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஏசரில் வந்து நீங்கள் ஃபுல் கிராஃபிக்ஸ் ஹை கிராஃபிக்ஸ் வச்சு ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக விளாட முடியும். இன்னும் சூப்பராக இருக்கும் game ப்ளே பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த லேப்டாப்பில். இப்போ கொடுத்த லேப்டாப்பில் நீங்கள் game ஃபுல் கிராஃபிக்ஸில் வச்சு விளாடும்போது. ஸோ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா கேம்லாம் எனக்கு செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்க இப்போ கொடுத்த ஏசர். இன்னும் கம்பேரிசன் வீடியோ போட்டால் போடலாம், பட் லென்த் நிறையாவே போயிட்டுருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து காட் ஆஃப் 3 நிறைய பெரிய பெரிய games எல்லாம் இந்த லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணி இதுக்கும் இதுக்கும் கம்பேரிசன் போடலாம். இல்லைன்னா அந்த லேப்டாப்பில் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி எப்படி இருக்குன்ற கேமை பற்றி போட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். காட் ஆஃப் 3 அடுத்து நெக்ஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி இருக்குதான்னு பார்ப்போம். இந்த game லேப்டாப்பில் ப்ளே பண்ண முடியுதாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லுவோம்.